முருகாச்சரணம். அடியார்க்கு அருள்மழை பொழியும் அம்பிகையை லலிதா சஹஸ்ரநாமத்தில் காமதாயினி, காமாட்சி, விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வை அளிப்பவள் அவள், பக்தரை ரட்சிப்பவள், பக்த சௌபாக்கியதாயினி, சுகப்பிரதா, சத்கதி பிரதா, பக்தப்பிரியா, பவாரண்ய குட்டாரிகா, பவம் என்னும் காட்டினை அழிக்கக்கூடிய கோடாரியாக விளங்குபவள், ஸ்ரீ மகாராஜ்ஞை, எல்லாவற்றிற்கும் மேலாக சகல லோகத்தையும் ரட்சணை பண்ணுகிறவள் மகாராஜ்ஞை, சலன் மீனாபலோச்சனா, மீன்களைப் போன்ற அழகிய விழிகளை உடையவள், இடைவிடாமல் கண்ணை மூடாமல் அடியார்களை காப்பவள் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறாள். அதே அருணகிரிநாதர் எவர்க்கும் தெரிவரும் சுத்த பச்சை நிற பெண், படிகொண்டு அறம் இரண்டு எட்டெட்டும் வளர்க்கும் தலைவி, கருணை விழி கற்பகம், கருதிய பக்தர்க்கு இறங்கும் அம்பிகை, பவ தரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி, இருநாழி நெல்லால் அறம் வளர்ப்பவள், கருணை வருணி, எவ்வுயிர் பாலும் சம்பிரமி, அதல முதல முதல் இவை முறை முறை அருளிய பழையவள் என்றெல்லாம் பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகாச்சரணம்.